ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபங்க்ஷன் அப்படின்னா நல்லா பெரிய பெரிய தோடு போடுறதுக்கு பிடிக்கும். ஆனால் அந்த மாதிரி காது தொங்குனா தான் கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் இல்லாமல் சூப்பராக ஒரு டிப்ஸோட தான் வந்திருக்கேன். Welcome to three days three topics. வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் ஒன், ஒன்று இல்லை ரெண்டில் ஏழு டிப்ஸை ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஒரு ஆணி தான் இருக்குது. ஆனால் வந்து ஷர்ட் நிறையா மாட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இதை வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஒரு ஹேங்கர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த எலாஸ்டிக் போய் ரப்பர் பேண்ட்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு ரப்பர் பேண்டை நாலஞ்சு எடுத்து பொறுக்கி வச்சிருக்கேன். அந்த மாதிரி பொறுக்கி வச்ச ரப்பர் பேண்ட் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஹேங்கரில் நான் எப்படி முடிச்சு போடுறேனோ அதே மாதிரியே முடிச்சு போட்டுக்கோங்க. நான் வந்து நாலு போட்டிருக்கேன். நீங்கள் அஞ்சுலேருந்து ஆறு வரைக்கும் கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அது உங்களோட சாய்ஸ் தான். இது மாதிரி வரிசையாக அழகாக அடுக்கி வச்சிட்டோன்னா அடுக்கி வச்சிட்டோம் அப்படின்னா இப்போ ஒரு ஒரு பேண்ட்லையும் நீங்கள் ஒரு ஒரு ஹேங்கர் வந்து மாட்டி நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இப்போ வாடகை வீட்டில் இருக்கீங்க, ஒரே ஒரு ஆணி தான் இருக்குது, ஆனால் அதில் நிறைய ஷர்ட் வந்து ஆர்கனைஸ் பண்ணணும், அந்த ஷர்ட் மாட்டுற அந்த இதெல்லாம் அடிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறப்ப நீங்கள் அதை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதிலே பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு ஷர்ட் வந்து ஹேங்கரில் மாட்டியிருக்கேன். ஸோ மொத்தம் எட்டு ஷர்ட் வந்து நான் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்கேன். இதை நீங்கள் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து வெளியில் காய வைக்கணும், இடம் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா இந்த ஹேக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். டிப் நம்பர் டூ, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த வளையல் இன்னும் எத்தனை தான் வச்சிருக்கேன்னு எனக்கே தெரியல. இந்த வளையல் திருப்பி திருப்பி வந்துக்கிட்டே தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எதர் மெட்டல் பேங்கிள் ஆர் கண்ணாடி பேங்கிள், எந்த பேங்கிள் வேணாலும் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு வளையல வச்சு இந்த மாதிரி செல்லோ டேப் போட்டு அழகாக வந்துட்டு செக்யூர் பண்ணிக்கோங்க. செக்யூர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீ மட்டும் எதுக்கு தனியாக இருக்க, நீ வந்து ஜாயிண்ட் ஆயிக்கோன்னு சொல்லி அதையும் தூக்கி இந்த மாதிரி அழகாக வந்து வரிசையாக வந்து ஒட்டிடுங்க. ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அழகாக ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று ப்ரேயரில் நிற்கிற மாதிரி தான் நின்றுட்டு இருப்பாங்க. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு ஒரு அளவு எடுத்து ஒரு ட்ரெஸ் தைக்க போகிறோம். அதுக்காக இந்த மாதிரி கார்ட்போர்ட் அட்டை எடுத்துக்கோங்க. அதை அந்த சர்க்கிளை வச்சு ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ரவுண்ட் பண்ணி முடிச்சுட்டு அதை வந்து கட் பண்ணிங்க அப்படின்னா சர்க்கிள் ஷேப்பில் வரும். இப்போ அதை வந்து வச்சு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதை ஃபெவிகால் போட்டு அதையும் வந்துட்டு அழகாக வந்துட்டு ஒட்டி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சாச்சா? இப்போ மேலே சைடில் ரெண்டு தொங்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டையும் தூக்கி அப்படியே மேலே வச்சு செல்லோ டேப் போட்டு அதையும் அதே மாதிரியே செக்யூர் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபுல்லாக வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் குழந்தைங்கிட்ட ஏதாவது வேஸ்ட்டு பிஞ்சு போன செயின் இருந்துச்சு அப்படின்னா அந்த செயின் அப்படியே அழகாக வந்துட்டு மாட்டி விட்டுருங்க. இல்லைனா நூல் கூட நீங்கள் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஏதாவது பீட்ஸு முத்து அது மாதிரிலாம் வச்சிருந்தீங்கன்னா அதை கூட நீங்கள் வந்துட்டு கோத்து அழகாக தொங்க விட்டுட்டீங்க அப்படின்னா ஹேங்கிங் தியா வந்துட்டு ரெடி ஆகிடும். இதுவும் ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கோல்டன் கலர் பெயிண்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் அகல் விளக்கே நான் வந்து ஏற்றி வச்சிருக்கேன். மேலே ஆணிலாம் கிடையாது, செலோ டேப் போட்டு தான் நான் வந்துட்டு ஒட்டி வச்சிருக்கேன். பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஆணி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அழகாக சாமி ரூமில் ரெண்டு சைடும் வந்து மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ஹேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கார்த்திகை தீபமாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஃபெஸ்டிவல் டைமில் வெள்ளிக்கிழமை விளக்கேற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஹேங்கிங் லைட்டில் சாமி படத்துக்கு முன்னாடி இந்த பக்கமும் இந்த பக்கமும் மாட்டி விட்டு ஏற்றுறீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அகல் விளக்கு தான் வைக்கணும் அப்படின்னு கிடையாது. பிளாஸ்டிக்கில் கூட இப்போ வந்து அவைலபிளாக இருக்குல்ல, அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஹோம் ஃபுட்ஸ் என்டர்டைன்மெண்ட் சகுந்தலா அப்படின்னு ரெண்டு சிஸ்டருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணி பாக்ஸ் ரீயூஸ் ஐடியாஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய ஷேர் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் வாங்க ஒரு டிப்ஸோட ஷேர் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பிரியாணி பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். பிரியாணி பாக்ஸ்னா யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்க பார்ப்போம். ஆனால் அந்த பிரியாணி பாக்ஸை தூக்கி போடுறதுக்கு மனசு வர மாட்டேது. அதனால அந்த பிரியாணி பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அது கூடவே அந்த ரைத்தா அந்த பிரெட் அல்வாலாம் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த டப்பாவும் தூக்கி போடல, அதையும் பத்திரமா வச்சுட்டு இந்த மாதிரி ரெண்டு சைடும் வந்து டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிட்டு உள்ளே வந்து ஒட்டி விட்டுருங்க. ஒட்டி முடிச்சுட்டு அந்த மூடி எதுக்கு சும்மா இருக்கோ அதையும் தூக்கி மூடி போட்டுருங்க. மூடி போட்டு முடிச்சுட்டு அந்த மெயின் பாக்ஸ் மூடி இருக்கு பார்த்தீங்களா, அதையும் வந்துட்டு மூடி போட்டு வச்சுக்கலாம். இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசராக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் காசு கொடுத்து வாங்கணும் அப்படின்னு எந்த அவசியமே இருக்காது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பச்சை மிளகா, அதுக்கப்புறம் இதில் இஞ்சி, அதுக்கப்புறம் இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த சின்ன வெங்காயம்லாம் உரிச்சு வச்சிங்க அப்படின்னா அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் முன்னாடியே உரிச்சு வைக்கக்கூடாது. நான் வீடியோக்காக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வந்துட்டு இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான். இது ரொம்ப சேஃப்டியாக தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே சேஃப்டிக்கு ரெண்டு மூடி உள்ளே போட்டு மூடி வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மேலே மெயினாக போட்டு ஒரு மூடி வேறு மூடி வச்சிருக்கோம். ஸோ ரொம்ப ரொம்ப சேஃபாக இருக்கும். அந்த ஃப்ரிட்ஜில் வச்சு அந்த ஸ்மெல் வருது, அந்த மாதிரி எந்த விதமான பேட் ஸ்மெல்லும் இதில் வந்துட்டு வரவே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்துட்டு ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு இதில், பூண்டு ஒரு இதில், பச்சை மிளகா ஒரு இதில், இல்லைனா பச்சை மிளகா இஞ்சி பூண்டு இது மாதிரி ப்ரீ ப்ரிப்பரேஷன் என்னென்ன பண்ணுறீங்களோ அதை போட்டு வச்சுக்கலாம். இன்னொரு பெனிஃபிட், நீங்கள் அதை தலைக்கூப்பரை கவுத்தாலும் தலைகீழாகத்தான் குதிப்பேன்னு நீங்கள் குதிச்சாலுமே அது வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று வந்து டிஸ்டர்ப் ஆகவே ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபோர், ஜகா அப்படின்ற சிஸ்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்வீட் பாக்ஸ் ரியூஸ் ஐடியாஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதையும் பார்த்துருவோமா? இப்போ வந்து ஒரு ஸ்வீட் பாக்ஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அந்த ஸ்வீட் பாக்ஸுக்கு மேலே அழகாக அவங்களே வந்து கோடு போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த கோட்டு மேலேயே அப்படியே அழகாக வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நீங்களும் அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் பிரியாணி பாக்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி முடிச்சாச்சா? அடுத்தது அப்படியே அதை தூக்கி தலைக்குப்புற போட்டு அதில் ரெண்டு டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிடுங்க. ஒட்டி முடிச்சதுக்கு அப்புறமா இது என்னவா யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு டிஷ்யூ பேப்பர் ஹோல்டராக தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம். டிஷ்யூ பேப்பர் நிறைய வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா கிச்சனில் சாமி ரூமில் விளக்கேற்றிட்டு எண்ணெய் துடைக்கிறதுக்கு அந்த மாதிரி ஐட்டம்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே வச்சும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அந்த மாதிரி வாலில் ஸ்டிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ரீயூஸ் ஐடியாஸ் வேணுமா, இல்லை ஏதாவது tips வேணும் அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் டிப்ஸுக்கான சொல்யூஷன் ப்ளஸ் உங்கள் நேம் மென்ஷன் பண்ணி அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஒரு நாளைக்கு ரெண்டு இது வந்து கண்டிப்பாக நான் வந்துட்டு அப்லோட் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது எல்லா லேடிஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வந்து அவசர அவசரமாக ஒரு ட்ரெஸ் எடுத்து போடுவோம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா தையல் பிரிஞ்சிருக்கும். அப்போ போய் தையல் கடை போய் தேடி அலைஞ்சிட்டு இருக்க முடியாது. சிம்பிளாக வீட்டிலேயே ஊசி நூல் வச்சு தையல் மிஷின் எஃபெக்ட்டுக்கு எப்படி தைக்கிறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த தையல் விட்ட இடத்த எடுத்துக்கோங்க. ஊசியில் நூல் கோத்துட்டு நான் எப்படி ஃபஸ்ட்டு உள் சைடாக விட்டுறனோ அதே மாதிரி நூலை விட்டு எடுத்துக்கோங்க. எந்த இடத்துல தையல் பிரிஞ்சிருக்கோ அந்த ஸ்டார்டிங்கில் இந்த இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது இந்த சைடு இப்படி விட்டு மேலே லைட்டாக வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நூலை வந்து இழுத்துக்கோங்க. இழுக்கிறப்ப நல்லா டைட்டாக வந்து இழுத்துறக்கூடாது, கொஞ்சம் லூஸ் விட்டு தான் நம்ம வந்துட்டு இழுக்கணும். ஏன்னா நம்ம வந்து லாஸ்ட்டில் வந்து ஃபுல்லாக வந்து இழுக்க போகிறோம். அடுத்தது அப்படியே ஆப்போசிட் சைடு இதே மாதிரி விட்டு இந்த மாதிரி இழுத்துக்கோங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த சைடு இதே மாதிரி இந்த சைடும் இந்த சைடும் நீங்கள் வந்துட்டு ஆல்டர்னேட்டிவாக ஃபுல்லாக வந்து எந்த எவ்வளோ தூரம் தையல் பிரிஞ்சிருந்தாலும் நீங்கள் இந்த ஹேக்கை வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் இந்த எண்டுலேருந்து அந்த எண்டு வரைக்கும் நம்ம இதே மெத்தட் தான் வந்துட்டு ஃபாலோ பண்ண போகிறோம். நான் எந்த ஃபாஸ்ட் மூமெண்ட்டோ எதுவுமே நான் பண்ணலை. உங்களுக்கு நார்மலாக புரிகிற மாதிரி பொறுமையாக தான் உங்களுக்கு வந்துட்டு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பார்த்தாவே புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். நீ கொஞ்சம் வாயை மூடுமா, நீ பேசாமல் இருந்தாவே புரியும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. அதனால தான் கொஞ்சம் மியூட் பண்ணிட்டேன்.
இப்போ ஃபுல்லாக வந்து முடிச்சாச்சா? முடிச்சதுக்கு அப்புறமா இப்போ நான் எப்படி பிடிச்சி இழுக்கிறேனோ அதே மாதிரியே பொறுமையாக நூல் பிஞ்சுக்காமல் பார்த்து பொறுமையாக இழுத்தீங்க அப்படின்னா நீங்கள் தையல் போட்ட இடமே தெரியாது, எல்லாமே அழகாக வந்து லாக் ஆகிடும். தையல் மிஷினில் கொடுத்து தைச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். இதுக்காக நம்ம கடைக்கடையாக ஏறி இறங்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ உடனே போய் பீரோவை தேடுங்க. எந்தெந்தெல்லாம் தையல் பிரிஞ்சு போய் போடாமல் வச்சுருக்கீங்களோ அது எல்லாத்தையும் எடுத்து ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இதோட முடிஞ்சிடல அந்த ஊசி அப்படியே உள் பக்கமாக விட்டுட்டு நார்மலாக எப்போது லாஸ்ட்டாக அப்படியே ஒரு நாட் போட்டு அப்படியே ஒரு பிரச்சனைனா முடிவுக்கு கொண்டு வருவீங்க, அதே மாதிரியே முடிவுக்கு கொண்டு வந்து கட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான். சிம்பிளாக நம்ம வீட்டிலேயே வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ இது எந்த இடத்துல தையல் போட்டேன் அப்படின்றதே தெரியாது, அந்த அளவுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். அப்புறம் என்ன, உடனே உங்கள் வார்ட்ரோப்பை திறங்க, பிஞ்சு போன ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்து நம்ம உடனே ஒரு உடனடி தையல்காரராக மாறிடுங்க. டிப் நம்பர் சிக்ஸ். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஹேக்கு. இதை உங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு தான் நான் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கார்த்திகை தீபத்துக்கு மத்தாப்பு கொளுத்துனா மத்தாப்பு குச்சி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ரொம்ப ஸ்ட்ராங்கான குச்சியாக இருந்தது, கம்பி, அதை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ அந்த கம்பியை அந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட் மேலே வச்சு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ரவுண்ட் ஷேப் பேஸ் வந்து ரெடி பண்ணிவிடுங்க. ஏன்னா பேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் பார்த்தீங்களா. அப்புறம் இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு கொடிக்கம்பம் மாதிரி நல்லா ஸ்ட்ரெயிட்டாக உங்களுக்கு எந்த ஹைட்டுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டு வளைச்சிக்கோங்க. வளைச்சி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் அதை வந்துட்டு அப்படியே ஆப்போசிட்டில் வந்து மடிக்க போகிறோம். இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. அதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி அதை வச்சு தான் நான் வந்துட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த பீஸ் வந்து நமக்கு தேவையில்ல, அதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. எல்லாம் எடிட்டிங்கில் கட் பண்ணி தூக்கி போட்டேன். என் ஹஸ்பண்ட் தான் வந்து கட் பண்ணி கொடுத்தாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை இந்த இடத்துல ஒரு லூப் மாதிரி வளைக்க போகிறோம். என்னம்மா நீ அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஆட்டிகிட்டே இருக்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னா இந்த ஷேப்புக்கு கொண்டு வரதுக்கு தான் இவ்வளோ அக்கப்போரு, வேறு ஒன்றும் கிடையாது. அந்த பேலன்ஸ் கட் பண்ணி போட்டோம் பார்த்தீங்களா கம்பி, அந்த கம்பி எடுத்து மறுபடியும் இதே மாதிரி அழகாக வந்து வாலிக்கு கைப்பிடி மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இது உள்ளே வந்துட்டு இந்த மாதிரி விட்டு பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு லென்த் இருக்குது அப்படின்ட்டு. மறுபடியும் அந்த இடத்துல ஒரு லூப் மாதிரி வந்துட்டு வளைக்க போகிறோம். இது வந்து நல்ல ஸ்ட்ராங்கான கம்பி. இப்போ லூப் மாதிரி வளைச்சு முடிச்சாச்சு. இது ஒரு பார்ட்டு, இது ஒரு பார்ட்டு. அடுத்தது உங்ககிட்ட இருக்கிற மெட்டல் பேங்கிள், கண்ணாடி பேங்கிள், எந்த பேங்கிள் வேணாலும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பார்ட் வந்து அதில் தொங்க விட போகிறோம். ஸோ அந்த பார்ட்டை நீங்கள் எது வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து என் பொண்ணோட ஸ்லைம் இருந்தது, அந்த பாக்ஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அதை பேங்கிளில் மாட்டி விட்டு அப்படியே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த பேங்கிள் அதுக்குள்ளே மாட்டுற மாதிரி சைஸ் இருக்கிற பேங்கிளாக பார்த்து எடுத்துக்கணும், அதுதான் முக்கியம். இப்போ ஃபுல்லாக வந்து பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை அப்படியே உங்கள் ஷோ பீஸில் வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இதில் நீங்கள் அந்த மாதிரி வாட்சும் தொங்க விடுறதுனாலும் தொங்க விட்டுக்கலாம். நான் வந்து அந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்டு, நேச்சுரல் பிளான்ட்டு எது வேணாலும் வச்சு தொங்க விட்டுக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் செவன். இப்போ தான் முக்கியமான டிப்புக்கு வரப்போகிறோம். இதுக்கு தேவையானது பார்த்திங்க அப்படின்னா நாலு ஜம்ப்ரிங் வந்து எடுத்திருக்கேன். இந்த ஜம்ப்ரிங்கை தேடி எங்கே அலையிறதுன்னு கேட்டிங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்கிட்ட பிஞ்சு போன பாசி, செயின், தோடு இது மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை பார்ட்டு பார்ட்டாக பிரிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி போர்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ அந்த எலாஸ்டிக் கயிறு எடுத்துக்கோங்க. அந்த எலாஸ்டிக் ஒயரில் இப்போ அந்த ஜம்ப்ரிங்கை போட்டு நல்லா ஃபஸ்ட்டு டைட்டாக வந்து முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து டெலிவரி சார்ஜோட சேர்த்து வாங்கினீங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே வரும். வீட்டிலே ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ உங்கள் காதோட அளவு மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. மறுபடியும் அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணிவிட்டு இன்னொரு சைடும் அதே மாதிரியே நீங்கள் வந்து ஜம்ப்ரிங் உள்ளே போட்டு எப்போதும் எப்படி நார்மலாக முடிச்சு போடுவீங்க அதே மாதிரியே முடிச்சு போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா அவ்வளோதாங்க, வேலையே முடிஞ்சிருச்சு. இது எப்படி இருக்கும் அப்படின்றத சைடில் உங்களுக்கு ஆன்லைனில் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதுதான் நம்ம அதே மாதிரியே வந்துட்டு ரெடி பண்ணிட்டோம், எந்த விதமான டிஃப்ரென்ஸுமே இல்லாமல். இப்போ அதே மாதிரியே ரெண்டு பீஸ் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா அவ்வளோதாங்க. எவ்வளோ வெயிட்டான தோடு போட்டாலும் உங்கள் காதுக்கு ஒன்றுமே ஆகாது, ஓட்ட தெரியாது, தொங்கவும் தொங்காது. இப்போ இது எப்படி போடுறது அப்படின்றத பார்த்துடலாமா? தோடு எடுத்துக்கோங்க. தோடு எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு காதில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த ரிமோட்டை காதாக நினச்சிக்கோங்க. இப்போ அந்த காதை சுற்றி இந்த மாதிரி போட்டுட்டு மறுபடியும் இன்னொரு அந்த லூப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லூப் எடுத்து திருவாணிக்குள்ளே போட்டுருங்க. போட்டு முடிச்சுட்டு இப்போ வந்து அந்த ரப்பர் ஸ்டாம்ப் இருக்குல்ல, அதை வந்து உள்ளே போட்டுடலாம். இது கவரிங் தோடுக்கு மட்டும்தான் கிடையாது, கோல்டு இயர்ரிங்ஸுக்கும் இதை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். இப்போ பாருங்கள், இந்த ரிமோட்டு தான் காது, காதை சுற்றி உங்களுக்கு தோடு இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த இது வந்து உங்களுக்கு இன்விசிபிளாக இருக்கும், பார்க்குறதுக்கு உங்களுக்கு தெரியவே தெரியாது. இப்போ டெமோ பார்த்துடலாமா? இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தோடு வந்து போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா ஓட்ட தெரியுது. அது மட்டும் இல்லாமல் ஃபுல்லாக வந்து தொங்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம டூல் ஒன்று செஞ்சோம் பார்த்தீங்களா, அந்த டூலை தூக்கி நம்ம காதில் போட்டு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாமா? இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து போட்டுட்டேன். இந்த சைடில் இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது, அவங்க போட்டு காமிச்சிருக்கிறது. ஸோ நம்ம போட்டிருக்கிறது இப்படி தான். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த எக்ஸஸ் வந்து ஃபுல்லாக வந்து நான் கட் பண்ணலை. நீங்கள் ரெடி பண்ணிங்க அப்படின்னா நல்லா ஒட்டை நறுக்கிடுங்க. ஸோ பக்கத்துலேருந்து பார்த்தா தான் தெரியும், தூரத்துலேருந்து பார்த்தா சுத்தமாக தெரியவே தெரியாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.